செந்தில் பாலாஜியால் ஆபத்து இல்லை என்று தெரிகிறவர்கள் செந்தில் பாலாஜிக்கு விடுதலை கிடையாது. ஜெயிலில் இருந்தால் சேப்புன்னு தான் ஒரு ஜாலியாக சுற்றி, அதனால தான் அவரும் பேசாமல் இருக்கார். இல்லாட்டி போனால் அவர் தூத்துன்னு ஊதிட்டு வந்துடுவார். வெளியில் வந்தால் உளறிடுவாங்க, உண்மைகள் வெளியில் வந்துடும். அதனால தான் அப்படியே வச்சுட்டாங்க. இன்றைக்கி ஒன்றும் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. வெளியில் வந்தாக்கா மாட்டிக்குவாங்க. அப்போவே ஸ்டாலின் வந்து அவரை எதிர்த்து தான் சொன்னார். செந்தில் பாலாஜியை பற்றி கடுமையான முறையிலெல்லாம் விமர்சனம் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த அந்த கரூர் அந்த கொங்கு மண்டல பெல்ட்டே அவர் வந்து தன் கையில் வச்சார். அதில் தான் உள்ள தள்ளினா தான் சரியாக வரும் அப்படின்னு. பைபாஸ் சர்ஜரியில் மூணு மாதமாவது படுத்திருக்கணும். அது அந்த அதையும் சிறையிலேருந்தே பண்ணிக்கணுன்னாங்க. அப்போ கூட ஜட்ஜஸ் விடலையே. பல்லுவலினா கூட விடுதலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பைபாஸ் சர்ஜரி உயிருக்கு ஆபத்தான ஒரு சர்ஜரி, அதுக்கே அவரை வந்து விடுதலை பண்ணலையோ. அது கூட அவருக்கு பண்ணாங்களா இல்லையாங்கிறது சந்தேகங்கிற மாதிரி கோர்ட்டுகளில் வந்து இவருக்காக ஜாமீன் கொடுக்கல. கொடுத்தவர் வெளியில் வருவார், உடனே அடுத்த கேஸ், உடனே அடுத்த கேஸ், அப்படியே கைது, வாசல்லே கைது.
கோர்ட் வாசல்லையே.
அந்த அளவுக்கு
சார் வணக்கம் சார். சார், இந்த கோர்ட்டில் வந்து இழுபடியாக, அதாவது ரொம்ப காலமாக இழுத்துக்கிட்டே போகிற கேசஸ் நம்ம நிறையா பார்க்குறோம். அதில் வந்து இப்போது சமீபத்தில் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை பேசக்கூடிய கேஸ் என்னென்னா அந்த செந்தில் பாலாஜியோட கேஸு தான். அது இன்ன வரைக்கும் போய்கிட்டே இருக்குது. தொடர்கதை மாதிரி இந்த சித்தி இந்த சீரியல் மாதிரி அதுவும் போய்கிட்டே இருக்குது. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவை கேஸ் முடியும் போது முடியும் போது பார்த்தீங்கன்னா படுத்த படுக்கையாக இருக்கார், ரொம்ப சீரியஸான கேஸில் இருக்கார், ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கார், வா காணொலி மூலியமாக தான் கேஸை வந்து அட்டன் பண்ணுறாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படி அவருக்கு என்னதான் சார் ஆயிடுச்சு? என்ன நோயினால அவர் ஏன் இப்படி இருக்காரு?
அவர் அதையும் ட்ரை பண்ணி பார்த்தாரு. ஏங்க பைபாஸு கூட விடுதலை பண்ண மாட்டேன்னு சொன்ன கோர்ட்டுங்க. அதிலிருந்து நமக்கு புரியுறது என்னன்னாக்கா, பாஜக வந்து பா செந்தில் பாலாஜியை கண்டு அந்த அளவுக்கு பயப்படுறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கூடிய சீக்கிரம் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஒரு பெரிய விருது ஒன்று கிடைக்க போகுது. ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கேஸில் ஐம்பது முறையை வந்து ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த சாதனைக்கு வந்து அகில உலகமே கோர்ட்டெல்லாம் சேர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு விருது கொடுக்க போகிறாங்க. ஒரு தனி மனிதனை வந்து ஒழிஞ்சு கட்டுவதற்கு ஐம்பது முறை ஜாமீனை தள்ளுபடி செய்த சாதனை புரிந்த சென்னை உயர்நீதிமன்றம். எப்போ விடுவாங்கன்னாக்கா, பாஜக வந்து செந்தில் பாலாஜியால் ஆபத்து இல்லை என்று தெரிகிறவர்கள் செந்தில் பாலாஜிக்கு விடுதலை கிடையாது.
என்ன ஆபத்து சார் அது? அப்படி
தேர்தல் அவர் வெளியே வந்தால் தேர்தலில் தோக்கடிச்சிருவார். அதுதான். அதே தான் டெல்லியில் சிசோடியா, கெஜ்ரிவாலுடைய துணை முதல்வர், அவருக்கு பல கோர்ட்டுகளில் வந்து இவருக்காக ஜாமீன் கொடுக்கல. அவருக்கு ஜாமீன் கொடுத்தாங்க. கொடுத்தவர் வெளியில் வருவார், உடனே அடுத்த கேஸ், உடனே அடுத்த கேஸ், அப்படியே கைது, வாசல்லே கைது, விடவே இல்லை.
கோர்ட் வாசல்லையே.
அந்த அளவுக்கு சிசோடியாவை கண்டு மோடியும் அமித்ஷாவும் பயப்படுறாங்க.
மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் என்னைக்கு செந்தில் பாலாஜி சிசோடியா மேலே இருக்கிற பயம் போதோ அன்னைக்கு வந்து இந்த ஜாமீன் கிடைக்கிறது கஷ்டம்.
ஆனால் அவர் அதிமுகவில் இருக்கும்போது அந்த அளவுக்கு ஒரு பேசும் பொருளா இல்லை.
அதில் இருந்தபோது அவர் இப்போ இருந்தார். அப்போவே ஸ்டாலின் வந்து அவரை எதிர்த்து தான் சொன்னார். செந்தில் பாலாஜினை பற்றி கடுமையான முறையிலெல்லாம் விமர்சனம் பண்ணார். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த அந்த கரூர் அந்த கொங்கு மண்டல பெல்ட்டே அவர் வந்து தன் கையில் வச்சார். அதிமுக காலி பண்ணதில் அவருடைய பங்கு மிகப்பெரியது. அதில் தான் செந்தில் பாலாஜி உடனே அமலாக்கத்துறை வந்து அவர் உள்ள தள்ளிச்சு. உள்ள தள்ளினா தான் சரியாக வரும் அப்படின்ட்டு. யாரெல்லாம் பாஜகவுக்கு வந்து எதிர்ப்பாக இருக்கிறாங்க அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பாஜ கோர்ட்டெல்லாம் அவங்க கையில் வச்சுருக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு. அதனால் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் செந்தில் பாலாஜியால் ஆபத்து இல்லைன்னு தெரிகிற வரையிலும் செந்தில் பாலாஜியோ சிசோடியாவோ விடுதலை ஆவாங்கிறதுக்கு ஆகும்.
அவருக்கு என்ன உடல்நல குறைவு இருக்குது சார்? இப்போ எதனால அடிக்கடி அடிக்கடி
ஏங்க பைபாஸே பண்ணிக்கிட்டாருங்க. அந்த சர்ஜரியும் பொய்யங்கிறீங்களா? பைபாஸ் சர்ஜரியில் மூணு மாதமாவது படுத்திருக்கணும். அது அந்த அதையும் சிறையிலேருந்தே பண்ணிக்கணுங்க. அப்போ கூட ஜட்ஜஸ் விடலையே. பல்லுவலினா கூட விடுதலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பைபாஸ் சர்ஜரி உயிருக்கு ஆபத்தான ஒரு சர்ஜரி, அதுக்கே அவரை வந்து விடுதலை பண்ணலையே. அவங்க பண்ணிக்கிட்டாரு. இல்லை அந்த அன்னைக்கு இருந்த ச சில ஊடகங்கள் வந்து அது கூட அவருக்கு பண்ணாங்களா இல்லையாங்கிறது சந்தேகங்கிற மாதிரி கிளப்பி விடுறதுக்கு ஊடகங்களை அச்சு ஊடகங்கள் இருந்தது. நல்ல காலத்துக்கு நீங்கள் மாதிரி டிஜிட்டல்லாம் இருக்கிறதுனால தான் அந்த அச்சு ஊடகங்களால் அந்த பொய்யெல்லாம் பேச முடியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அதனால் இது வேர்ல்டு ரெக்கார்டு. செந்தில் பாலாஜி வந்து வேர்ல்டு ரெக்கார்டு. கூடிய சீக்கிரம் வந்து அகில உலக நீ நீதிமன்றங்கள்லாம் ஒன்றா சேர்ந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய விழா எடுத்தாங்கன்னு ஆச்சரியப்பட மாட்டேன்.
சார் இப்போ என்னன்னா செந்தில் பாலாஜி மாதிரி நிறையா பேர் வந்து இதுல இருந்து வெளியில வந்திருக்காங்க மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கோம் சார். இதே மாதிரி தப்புகள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இதோட பெரிய பெரிய தப்புகள்லாம் பண்ண ஆட்களே வெளியே இருக்கும்போது ஏன் இவரை மட்டும் இப்படி வரிசையாக
தப்புக்காக போடலைங்க, எனக்கு ஆபத்துங்கிறதுனால உள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். அவருக்கு அது நல்லது தான். வெளியில இருந்தால் அவர் வீட்டில் அடிக்கடி இன்னும் ரெய்டு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ வந்ததுனால அமலாக்கத்துறையால் இப்போ ரெய்டு பண்ண முடியல, அதோடு நின்று போச்சு. எத்தனை தடவை அதை ரெய்டு பண்ணுவேன்னு கேட்டுவிட்டாங்க. ஆனால் அவங்களால போக முடியல. ஸோ அந்த வகையில் அவருக்கு பாதுகாப்பாக தான் இருக்குது. சில சமயத்தில் வெளியிலேருந்து இருந்தோம்னா ஆபத்துன்னு சொல்லிட்டு குற்ற ஜ சின்ன குற்றத்தை செஞ்சு ஜெயிலுக்கு போகிறது நமக்கு பாதுகாப்பு. ஒரு படத்தில் அதை காட்டுவாங்க. இன்றைக்கும் பல பேரை வந்து சிறையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தாங்களே, ஏன் வச்சுக்கிட்டு இருக்காங்க? வெளியில் வந்தால் உளறிடுவாங்க, உண்மைகள் வெளியில் வந்துடும், உண்மையான கொலைகாரர்கள் யாருன்னு வந்துடும். அதனால தானே அப்படியே வச்சுட்டாங்க. சாத்தான்குளம் கோ இது கேஸு மூணு வருஷமாக அப்படியே நிற்கிது. சிபிசிஐடி இன்னும் வரைக்கும் முடியல. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இன்றைக்கி ஒன்றும் முடியல. ஏன்னா உண்மைகள் வெளியே வந்தால் ஆபத்து. அதே தான் ஸ்டெர்லைட் ஆலை இன்றைக்கி ஒன்றும் கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. வெளியில் வந்தாக்கா மாட்டிக்குவாங்க.
இப்போ இதுக்கு திமுக சைட்லேருந்து ஏதாவது ஆதரவு கொடுத்தாங்களா சார்? இப்போ முன்னாடி அதிமுக இருக்காரு, ஆனால் இப்போ திமுக இருக்குன்றப்போ அவங்க சைட்லேருந்து
இதுதான் காரணம். அவர் உள்ளே இருந்தால் அவருக்கு சேஃபுங்கிறதால அவரும் பேசாமல் இருக்கிறார். இல்லாட்டி அவர் காசை கொடுத்த சாப்பிடலாம் சொல்லக்கூடாது. செட்டில் பண்ணுறது விதத்தில் செட்டில் பண்ணிட்டு வெளியே வந்துருப்பார். அவருக்கு தெரியாது. அது உள்ளே இருக்கிறது சேஃபுங்கிறதா பேசாமல் இருக்கிறாரு. அதான் அர்த்தம் அதுக்கு.
ஸோ இப்போ இந்த பைபாஸ் சர்ஜரி பண்ணவங்க இப்படி சிறையில் வந்துட்டு இவ்வளோ நாள் இருக்கலாமா சார்? ஃபஸ்ட்டு ஆஸ் டாக்டரை நீங்கள் பார்க்கும்போது இந்த மாதிரி சர்ஜரி பண்ணுறாங்களோ, இந்த மாதிரி உடலில் நோய் இருக்கா,
சர்ஜரி இப்போல்லாம் பைபாஸ் சர்ஜரியில் வந்து சர்ஜரி பண்ணிவிட்டு பதினஞ்சாவது நாள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றாங்க. நான்லாம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு கரெக்டாக ஒரே வாரம் அப்பா சர்ஜரி முடிஞ்ச பத்தாவது நாள் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு அனுப்பிச்சு நான் ப பதினஞ்சாவது நாள் வேலைக்கு போயிட்டேன். அதுக்கு முன்னாடி பைபாஸ் சர்ஜரினா ஆறு மாதம் ஒன்று எந்திரிக்கிறதே கஷ்டம். இன்றைக்கி வந்து துடிச்சிக்கிட்டு இருக்கிற இதயத்திலே பண்ணுறாங்க. ஒரு தொண்டையில் பண்ணுற டான்சில் ஆப்ரேஷனோட எளிமையான ஆப்ரேஷன் அளவுக்கு இன்றைக்கி அந்த சர்ஜரி வந்துருச்சு. அதனால் அது மருத்துவமனையிலேருந்து உடனே வெளியே வரலாம் வரலாம். இன்னும் சொல்ல போனால் மருத்துவமனையில் இருக்கிறது ஒரு பாதுகாப்பு தானே. நல்லா மருத்துவமனை ஹாஸ்பிட்டலில் ஆனந்தமாக படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கலாம். டாக்டர்ஸுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பார்த்துக்குவாங்க. வீட்டில் கூட யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. வீட்டில் கூட அப்பப்போ கூப்பிடணும். இதில் என்ன ஒரு ஒரு போலீஸுக்காரரை போட்டு ஒரு காவலரை போட்டிருப்பாங்க, வார்டரை போட்டிருப்பாங்க, அவர் பக்கத்துலேயே நிற்பார். பாதுகாப்பு ஜாஸ்தி.
ஆத்திர அவசரம் எதனாலும் அவரே கூப்பிட்டு இது பண்ணிக்கலாம்.
அவரை உடனே பார்த்துக்குவாங்க. அதாவது சேஃபு. அதனால தான் அவரும் பேசாமல் இருக்கார். இல்லாட்டி போனால் அவர் தூத்துன்னு ஊதிட்டு வந்துடுவார். ஜெயிலில் இருந்தால் சேஃபுன்னு தான் அவர் ஜாலியாக சுற்றி.
ஆனால் ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்னென்னா, இவர்கிட்ட வந்து நிறையா தவறுகள் இருக்கனால தான் இவர் வந்து அமைதியாக அங்கேயே இருந்துடுறாரா?
அது இருக்கலாம், அதுவும் ஒரு பக்கம் இருக்கலாம். உள்ளே இருக்கிறது சேஃபுங்கிறதுனால தான் வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவர் நினச்சா அவருக்கு எவ்வளவோ இது தெரியும், டெக்னிக் தெரியும், நினச்சா வெளியே வந்துடலாம். உள்ளே இருக்கிறது சேஃபுன்னு உள்ளே இருக்காங்க.
இந்த கேஸ் முடிகிறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்? இழுபறியாக இருக்க கேஸ் வந்து என்னைக்காவது முடியும், இல்லை ஜாமீன் வாங்கி வெளியே வர்றதுக்கோ, இல்லை நிரந்தரமாக நீங்கள் இத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்துடாது வாங்க அப்படின்ற மாதிரியான.
இதெல்லாம் இது உள்ளே இருக்கிறவங்கள எனக்கு வசதின்னு தெரியவரில் நான் வெளியே வர மாட்டேன், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து செந்தில் பாலாஜி கையில் தான் இருக்குது வெளியே வர்றது. அதே மாதிரி சிசோடியா கையில் தான் இருக்குது வெளியே வர்றது.
ஸோ அவங்க மனசு வச்சா வெளியே வந்துடலாம். அப்போது.
பத்து நிமிஷம் வெளியே வந்தாங்க.